விஜயகரிசல்குளத்தில் பொங்கல் நடக்கு. அதை பற்றி ஊர் பெருமக்கள்கிட்ட வந்து கேட்கணும்னு வந்திருக்கோம். அதை பற்றி டீட்டெயிலாக எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அண்ணே, மீடியாவிலேருந்து V K Kulam Media வரேன்.
வணக்கம் தம்பி.
உங்கள் ஊர் பொங்கலை பற்றி கொஞ்சம் எப்படி இருந்துச்சு, எப்படி இருக்கு சொல்லுங்க.
தம்பி நம்ம ஊர் வந்து விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டை ஒன்றியம் விஜயகரிசல்குளம் தம்பி. நம்ம ஊருடைய சிறப்பு என்னன்னா ஒரே தலைக்கட்டு. ஒரே தலைக்கட்டுங்கிறது என்னன்னா ஒரே சமுதாய மக்கள் தான். நம்ம ஊர்ல ஃபுல்லாமே மூவாயிரம் மக்கள் இருக்காங்க.
ஒரே சமுதாயம்.
ஒரே சமுதாயம் தலைக்கட்டு வரிங்கிறது. நம்ம ஊர் பொங்கல் சிறப்பு என்னன்னா இந்த சுத்துப்பட்டி ஏரியாலேயும் மிக சிறப்பாக இருக்கும். மூணு நாள் திருவிழா தான் நம்ம ஊர்ல மகா கொண்டாடினது. இப்போ என்னன்னா நம்மளுடைய இளைஞருடைய எழுச்சியினால பதினோரு பன்னெண்டு நாள் திருவிழா ஆகி போச்சு. டெய்லி ஒரு கும்மி பாட்டு ஒவ்வொரு நிகழ்ச்சியை ஏற்றுக்கிட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஊரோட வளர்ச்சி காரணமாக ஒவ்வொரு நம்ம ஊர்ல நிறைய தொழிலதிபர்கள் இருக்காங்க.
யார் ஏற்றுக்கிட்டு போடுறாங்க?
ஒவ்வொரு ஒரு தொழிலதிபர்கள் ஒவ்வொரு மாதிரி நிகழ்ச்சி, ஒரு நாளைக்கு ஒரு நிகழ்ச்சி போட்டுட்டு இருக்காங்க. அப்படிங்கிற பன்னெண்டு நாள் நிகழ்ச்சியா ஓடிக்கொண்டு இருக்கு. இது போக என்னன்னா முதல்ல நம்மளோட ஊரு சிறப்பு என்னன்னா சுத்தி இங்க உள்ள பாண்டியன் கம்மா இந்த மாதிரி சுத்தி நல்லா பெரிய பெரிய இதெல்லாம் இருக்கு, டேம் இந்த மாதிரி.
பாண்டி பாண்டியன் இப்போ
சமீபத்துல ரொம்ப நாள் கழிச்சு இப்பதான் நிரம்பிச்சு நிரம்பிச்சு அதான் நம்ம ஊருடைய சிறப்பே.
ஆரம்பிச்சிருக்காங்க.
அது போக முதல் நாள் நிகழ்ச்சியாக செவ்வாய்க்கிழமை நைட்டு வந்து என்ன பண்றோம், காலையில வந்து விநாயகர் சதுர்த்தி பொங்கல் வைக்கிறோம். அது போக அன்னைக்கு ஈவினிங்கேவும் பால் குடம். மொதல் போன வருஷம் வந்து நூத்தி இருபது நூத்தி முப்பது தான் எடுத்தோம். இந்த வருஷம் வந்து அதிகமாக வந்து நூத்தி இரநூறு சொச்சம் வந்துட்டு இருக்கு இப்ப. ஆமா பால் ஆமா பால் குடம் எடுக்கிறாங்க இளைஞர்கள் தான் ஃபுல்லா.
இரநூறுக்கு மேலே பக்தர்கள் வந்து எடுக்கிறாங்க.
இளைஞர்கள், பெரிய ஆள், சின்னவர்கள் எல்லாமே எடுக்கிறாங்க, விரும்பி எடுக்கிறாங்க தெய்வ நம்பிக்கையில. அது போக என்னன்னா செவ்வாய்க்கிழமை ஈவினிங் நைட்டு பன்னெண்டு மணிக்கு மேல வந்து என்னன்னா கரகம் எடுப்போம். கரகங்கிறது நம்ம காளியம்மன் துர்க்கையம்மன் கரகம் ரெண்டு கரகம் எடுப்போம். ரெண்டு திருவிழா, தேர் திருவிழா நைட்டு. அது முடிஞ்ச உடனே காலையில புதன்கிழமை காலையில வந்து காளியம்மன் துர்க்கையம்மனுக்கு பொங்கல் ஊர் மக்கள் அனைவரும் சேர்ந்து பொங்கல் வைக்கிறாங்க. பொங்கல் வச்சு முடிச்ச உடனே கிடாவட்டு. கிடாவட்டுனா நீங்க எல்லா ஊர்லயும் பார்த்திருப்பீங்க.
கடா வெட்டு
நம்ம ஊர்ல அதே மாதிரி கிடாவட்டுங்கிறது மிக சிறப்பா இருக்கும். கிடா வெட்டுறது இளைஞர்கள் ரொம்ப எழுச்சியா.
மேக்ஸிமம் கிடா வெட்டுங்கிறது ஒரு எத்தனை கிடா வெட்டுவாங்க?
நம்ம ஊரை பொறுத்த அளவுக்கு ஐம்பது கிடாய் நெருக்கி ஐம்பது கிடாய்க்கு மேல வெட்டுவாங்க. ஆமா, ஏன்னா ஊர் பெரியவர் அவங்க வீட்டுல தேவையான எடுத்துக்குவாங்க. அது போக கோயிலுக்கு நேர்ந்து கிடாயை மட்டும் கோயில வந்து வெட்டுவாங்க.
ஐம்பது கிடா.
ஒரு ஐம்பது கிடாய்க்கு நெருக்கி வரும். அதுக்கு அடுத்து புதன்கிழமை ஈவினிங் என்னன்னா உருண்டு கொடுக்க கவுரு குத்துருப்பாங்க. உருண்டு கொடுக்குறது என்னன்னா நம்ம நம்ம இப்ப பாத்துட்டு இருக்க பிள்ளையார் கோயில், இந்த பிள்ளையார் கோயில இருந்து திருவிழா நடக்கிற காளியம்மன் கோயில் வரைக்கும் இங்க இருந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் கணக்கு வரும். இங்க இருந்து உருண்டுகிட்டே வருவாங்க பக்தர்கள், வேண்டுதல். அவங்க வந்து ஒரு வாரம் ரெண்டு வாரம் விரதம் இருந்து உருள்றாங்க. அவங்களுடைய நேர்த்திக்கடன் நிறைவேறுச்சுன்னா காளியம்மன்
அவங்க எத்தனை நாளைக்கு முன்னே அந்த நேர்த்திக்கடன்லாம் இருக்கும்?
நம்ம ஊர் பொங்கல் சாட்டுறதுக்கு முன்னே இருந்தே அவங்க ஒரு ஒரு ஆள் ஒரு ஆள் நேர்த்திக்கடன், ஒரு வீட்டுல ஒரு சின்ன சின்ன பிரச்சனை இருக்கும்.
பொங்கல் வந்து கொடியேற்றுறதுக்கு முன்னாடிலேருந்து
ஆமா ஆமா கொடியேற்றுறதுக்கு முன்னே இருந்து அந்த கொடியேற்ற அன்னை அன்னை நாளில இருந்து நம்ம கரை எடுக்கிற நாள் வரைக்கும் கணக்கு பண்ணிக்கிடுவாங்க. எட்டு நாள் விரதம் இருப்பாங்க. அது போக புதன்கிழமை ஈவினிங் வந்து என்னன்னா அந்த கௌரவத்தை உருண்டு கொடுத்து முடிஞ்ச உடனே நம்ம உடனே கௌரவத்தை நிகழ்ச்சி நடக்கும். கௌரவத்துலன்னா சின்ன சின்ன குழந்தைகளுக்கு வந்து நீங்க நம்ம ஊர்ல பார்த்துருப்பீங்க இல்லை?
அழகு குத்துறதோட அது ஒரு கௌரவ நிகழ்ச்சி.
ஆமா, ஏன்னா நீங்க இந்த வீடியோல பார்க்கணும், அடுத்த இதில் பார்க்குறாப்புனா பார்த்துக்கோங்க. இதுல நடக்கும் புதன்கிழமை நிகழ்ச்சியில நீங்க கண்டிப்பா பார்க்கலாம், கண்டிப்பா பார்க்கலாம்.
சரி சரி, ஆ வரேன் கண்டிப்பாக.
நீங்க அன்னைக்கு இருந்தீங்கன்னா கண்டிப்பா பார்த்துக்கலாம். அது அது முடிஞ்ச உடனே அன்னைக்கு ஈவினிங் வந்து நம்ம ஊர்ல வந்து இங்கக்குள்ள சுத்திப்பட்டி ஏரியாலே போடாத ஒரு நிகழ்ச்சியாக கலை நிகழ்ச்சியாக ஊர்ல இருந்து எல்லாரும் விரும்பி ஞான சம்பந்தருங்கிற நம்ம அது கொம்பன் படத்துல ஆக்டரா நடிச்சிருப்பாரு சர்ச்சா, அவருடைய நிகழ்ச்சி அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க ஊர்ல இருந்து பொதுவா. அது போக வேலைக்கிழமைங்கிறது கரம் கரைக்கிறது. நம்ம அம்மன் கரம் எடுத்துட்டு வந்தோம்ல, அந்த கரகத்தை வந்து கரைக்கிறது நிகழ்ச்சி. கரைக்கிறதுனா நம்ம சாமியை கும்பிட்டுட்டு அன்னைக்கோட நம்ம பொங்கல் வேலைக்கிழமையோட பொங்கல் முடிகிறது. நமக்கு மூணு நாள் பொங்கல் முடியும். கரைக்கிறது முதல் காளியம்மன் கரகம், ரெண்டாவது துர்க்கையம்மன் கரகம் முடிஞ்ச உடனே இளைஞருடைய சிறப்பு நிகழ்ச்சியாக மஞ்சள் நீராட்டு விழா ஓடும். நம்ம ஊர் சுத்துப்பட்டி ஏரியா விட நம்ம ஊர்ல கொஞ்சம் சிறப்பா இருக்குமே. நம்ம ஊருடைய இளைஞருடைய ஒரு வருஷ கனவு போல் அது நினைப்பாங்க. அவருடைய என்ஜாய்மெண்ட் அவங்களுக்கு மஞ்சள் நீராட்டு விழாங்கிறது. மற்ற ஊர் மஞ்சள் நீராட்டு விழாவை விட விஜயகரிசல்குளம் ஊர் இளைஞருடைய மஞ்சள் நீராட்டு விழா மிக சிறப்பா இருக்கும். மற்ற ஊரில் நீங்க போய் பார்த்துருப்பீங்க, மஞ்சள் தண்ணி பூசுவாங்க வைப்பாங்க. இங்க ஒரு நிகழ்ச்சி ரொம்ப சிறப்பா இருக்கும். நீங்க அன்னைக்கு ஒரு நாள் இருந்தால் கண்டிப்பா பாருங்க. இது அடுத்ததுல அது முடிஞ்ச உடனேவும் அதுக்கு நைட்டு வியாழக்கிழமை நைட்டு என்னன்னா நம்ம ஊர் இளைஞர்களையும் கலை நிகழ்ச்சி அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இதே நிலான்னு ஒன்று, வி கே கிங்ஸ் ஒன்று. வெள்ளிக்கிழமை வி கே கிங்ஸ் நிகழ்ச்சி நடக்கிறது. இது போக இன்னும் நிறைய கலை நிகழ்ச்சி நம்ம ஊர்ல அரேஞ்ச் பண்ணி போட்டுட்டு இருக்காங்க. கண்டிப்பாக ரொம்ப சிறப்பாக இருக்கும் நம்ம ஊர் பொங்கல். இந்த ஏரியால நம்ம ஊர் விஜயகரிசல்குளம் பொங்கல் ரொம்ப சிறப்பாக இருக்கும்.